அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் என்ன கொண்டு வரேன்னு பார்க்குறீங்களா? அதாவது இது வந்து அன்றைக்கி நமக்கு கிடைச்ச gift தான். அது என்ன பாட்டுக்கு போயிட்டு வந்து தொடர்ந்து பாட்டு இருந்ததுனால அப்படியே நான் அதை கொண்டு வச்சுட்டேன். அதை நான் எடுக்கலை. இன்றைக்கி தான் அதில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து பணமான்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேர். தட்டில் பணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனால் அது பணம் கிடையாது, அது வந்து பொட்டு தான். ஒரு டஜனாக இருந்துச்சு. ஆமாம், 12 அட்டை இருந்துச்சு இதில். பொட்டு தான் அது. நீங்களே வீடியோவில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. பணம் வந்து 101 ரூபா வச்சுருந்தாங்க. 101 ரூபா. ஆமாம், கிஃப்டெல்லாம் தந்தால் வெளியே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சில சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? Gift தந்தவங்களுக்கு நம்ம பாராட்டணும் இல்லையா? நம்ம பாராட்டு வீடியோவில் தானே சொல்ல முடியும், வேறு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதுக்காக இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். பெல்ட்டு, இந்த சேலைக்குள்ளே சேலை தான், பிங்க் கலரில் ஒரு சேலை சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து பெல்ட்டும் இருக்குது. ப்ளவுஸு, ஆமாம், அதுக்கான ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கப்புறமா சேலை, சேலை வந்து ப்ளைன் சேலை தான். இருந்தாலும் நல்லா இருக்குது. Gift கொடுக்குறதுக்கும் ஒரு மனசு வேணும். உண்மையாக சொல்ல போனாக்கு gift கொடுக்குறதுக்கு ஒரு மனசு வேணும். அது தந்தவங்களுக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் இதெல்லாம் சொல்ல வேண்டாம், பேர்லாம் சொல்ல வேண்டாம், வீடியோ மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் பெயர் சொல்லலை. அதுக்கப்புறமா வளையல் வச்சுருந்தாங்க. இந்த வளையல் நான் அன்றைக்கி ஸ்டேஜில் வந்து கொடுத்த உடனே இந்த வளையல் ஆர்வக்கோளாறுல போட்டுட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அன்றைக்கே அந்த வளையல் நான் கையில் போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த வளையல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குது வளையல், சூப்பராக இருக்கா? அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குங்குமம். குங்குமம் ஒரு தட்டுன்னு இருந்தாலே பொதுவாக அது குங்குமம் வச்சாலே அது ஒரு மங்களகரமாக அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குங்குமம் வச்சுருந்தாங்க. பூ என்னென்னா வாடி போச்சு. நல்லா அவங்க தரும்போது நல்லா தான் இருந்துச்சு. பிச்சு பூ சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது நான் 4-5 நாள் கழித்து எடுத்ததுனால பூ வாடி போச்சு. இவ்வளோ தான் நம்ம அந்த தட்டில் இருந்தது. ரொம்ப ஹாப்பி, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் gift கொடுக்குறதுக்கு வந்து யார் காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருடைய சப்போர்ட் மட்டும்தான் காரணம். அதனால தான் நமக்கு இந்த மாதிரி கிஃப்ட்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு நான் முதல்ல நன்றி நான் சொல்லியே ஆகணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.